Hi friends, Mahanadhi serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே கன்ஃபார்மாக தோணுது. இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு கிட் வாங்கிட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாமல் அடிக்கடி கொமட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வாமிட்டும் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, இது சும்மா சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலை, அதனால தான் வாமிட்டாக வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டெஸ்ட் பண்ணதில் அவங்களுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் வந்திருக்கு. பயங்கர சந்தோஷப்படுறாங்க காவேரி. அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நீ வந்திருக்கியா கண்ணா அப்படின்னு குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை விஜய் கூட மட்டும்தான் ஷேர் பண்ணணும்னு தோணுது. ஏன்னா மற்றவங்க யாருமே இதை பெருசாக கொண்டாட மாட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அம்மா கேட்கும்போது நம்ம விஜய் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருந்தோம்னு சொன்னமே, இப்படி ஒரு விஷயத்தை அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ வருத்தப்படுவாங்களே தெரிஞ்சா அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இல்லை, இந்த சந்தோஷமான நேரத்தில் நம்ம அழக்கூடாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோடு அவங்க இருக்காங்க. விஜய் கூட கிளம்பி போயிடலாமா அப்படின்னு ஏற்கனவே 2-3 முறை யோசிச்சுட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட விஜய் வெண்ணிலாவை கன்சிடர் பண்ணுவாரா, வெண்ணிலா விஷயத்துல நம்ம அவரை டார்ச்சர் பண்ணணுமா, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் வந்துருச்சே அப்படின்ற மாதிரிலாம் என்ன இருந்தாலும் சரி, ஆனால் வீட்டில் யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு நம்ம விஜய் கிட்ட இதை ஷேர் பண்ணணும், அவர் அதை எப்படி எடுத்துக்கிறாரு, அது தெரிஞ்ச உடனே அவர் எப்படி எமோஷன் ஆகுறாருன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்காங்க காவேரி அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்றதுக்காக. ஆனால் அடிக்கடி வாமிட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னாச்சு அப்படின்னா, இது ஏதோ பித்தவாந்தி போல இருக்கு அப்படின்னு நம்ம சாரதா சொல்றாங்க. எனக்கு என்னமோ இது பித்தவாந்தி மாதிரி தெரியல, ஒரு வருஷம் புருஷன் கூட வாழ்ந்திருக்கால, எனக்கு என்னமோ இது பிள்ளை வாந்தி மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவேரிக்கு பக்குன்னு, ஐயோ அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே, என்ன பண்றது அப்படின்னு. ஐயோ நீங்க வேற அத்தை, அமைதியா இருங்கன்னு. அவ ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா மாதிரி தான் பழகுனேன்னு சொல்றா, என் பொண்ணு என்கிட்ட பொய் சொல்லுவாளா அப்படின்னு. பொய் சொன்னதுனால தானே ஒரு வருஷம் அந்த பையன் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்கா அப்படின்றாங்க. என்ன காவேரி என்ன விஷயம் அப்படின்ட்டு மறுபடியும் வாமிட் பண்ண போறாங்க. எனக்கு என்னமோ இதுல தப்பா படுது அப்படின்னு திரும்பவும் அவங்க குமரனோட அம்மா சொல்றாங்க. காவேரியை தனியாக ரூம்ல கூட்டிட்டு போய் சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சொல்ல சொல்ல அவங்களுக்கு கொமட்டிக்கிட்டே இருக்கு. சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா சரியா போயிடும் அப்படின்னு. எனக்கு நம்பிக்கை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் வரியா இல்லையா அப்படின்றாங்க. அதான் வயிற்றுல கனம் இல்லாட்டினா எதுக்கு பயப்படணும், வா போயிட்டு வரலாம் அப்படின்னு திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லைம்மா, ஏம்மா என்னை டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. உன் கோவத்தை பார்த்தும் நீ பேசுகிறத பார்த்தும் என்னால் இந்த விஷயத்தில் நம்ப முடியலடி, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு குமரனுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோ வர சொல்கிறாங்க. அப்போது காவேரி பயந்துக்கிட்டே தான் கூட போகிறாங்க, டாக்டர் கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட பர்சனலாக சொல்கிறாங்க காவேரி, நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன், இந்த விஷயத்த எங்கள் அம்மாவுக்கு தெரிய விடக்கூடாது, அவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னும், நானும் என் ஹஸ்பண்டும் பிரிஞ்சிருக்கோம், நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேங்கிற விஷயத்தை எங்கள் அம்மாவுக்கு சொன்னால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, இந்த விஷயத்த அவங்களால ஏற்றுக்க முடியாது, ஃபஸ்ட்டு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னோ, நான் டெஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தேன் கிட்டில் அப்படின்ட்டு, நம்ம இதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னும் சந்தோஷம்தான் காவேரிக்கு. ஆனால் சாரதா கிட்ட இதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் இப்போ தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப வெயிட் தூக்குறது இந்த மாதிரிலாம் ஒரு 3 மந்த்துக்கு ஸ்டெயின் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா அதை காதில் வாங்கிட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம், என்ன இவ கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க டாக்டர் கிட்ட. இல்லைம்மா அது வந்து அப்படின்ட்டு சொல்லிடாதீங்க அப்படின்னு சைகை பண்ணுறாங்க காவேரி. அதை சாரதா பார்த்துட்டாங்க. என்ன இவ சொல்கிறா, என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னாலா, இவ கர்ப்பமாக தானே இருக்கா, எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. மா ஒன்றும் இல்லைம்மா இருமா அப்படின்னு காவேரி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. என் நெஞ்சில் இப்படி கல்லு தூக்கி போட்டுட்டியேடி அப்படின்னு சொல்லி தன் நெஞ்சு நெஞ்ச அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. நீ ஃப்ரெண்ட்லியாக பழகுறேன்னு சொன்னியேடி, சும்மா ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தோன்னு சொன்னியே, இப்படி வந்திருக்கியே, உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டியே, போயும் போயும் அவங்ககிட்ட உன்னை இழந்துட்டு வந்திருக்கியே அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா இது ஹாஸ்பிட்டல்மா, அழாதம்மா, என்ன தப்பாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லவா, வீட்டுக்கு போகலான்னு, என்னை தொடாத அப்படின்றாங்க. வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க அங்கேயே உட்காந்து நிறைய அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சு வலி வந்துடுது. உடனே அவங்கள ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, அதிர்ச்சியில் ஜஸ்ட் நெஞ்சு வலி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கக்கிட்ட டேப்லெட் இருக்கும்ல போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரியோ அப்போதைக்கு ஒரு டேப்லெட்டு மெடிக்கலில் வாங்கி போட்டுட்டு குமரனை கூப்பிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க இவங்க, என்னாச்சு அத்தை அப்படின்லாம் குமரன் கேட்குறாரு. ஆனால் எந்த பதிலுமே அவங்க ரெண்டு பேருமே பேசுறதில்ல. ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை மாமா, திடீர்னு அவங்க அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையும் நம்ம சாரதாவும் சொல்கிறதில்ல, அமைதியாக போய் படுத்துடுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம காவேரியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் நானும் விஜயும் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா எவ்வளோ கொண்டாடி இருப்பாங்க அம்மாவை கூட அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்த சொல்ல முடியலையே, நீ உருவான அன்னைக்கே, நீ இருக்கிறேன்னு தெரிஞ்ச அன்னைக்கே எனக்கு இவ்வளோ கஷ்டமா அப்படின்ட்டு அந்த குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போவே குழந்தைகிட்ட பேசுறது ரொம்ப அழகாக இருந்தாலும் விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருங்கிறதெல்லாம் யோசிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் வீட்டில் சாரதாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க காவேரி. இப்போது சாரதா இருந்துட்டு ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது விஜய் வராரு. என்ன காவேரி உடம்பு சரியில்லையாமே, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேமே, ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க, ஏதாவது உடம்புக்கு பிரச்சனையா, என்ன தொந்தரவு அப்படின்லாம் சொல்லி உள்ளே வந்து கேட்குறாரு. அப்போது வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வராங்க. இருங்க அத்தை, அவகிட்ட பேசிட்டு போறேன் அப்படின்னு. வெளியே போன்னு சொன்னேன்ல, போ வெளியே போ அப்படின்றாங்க. என்ன அத்தை நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க, நீ ரொம்ப டூ மச்சாக பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, எப்படி இருந்தாலும் நானும் காவேரியும் சேர்ந்து வாழ போகிறோம், அப்போ நீங்கள் உங்கள் முகத்தை எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுக்குவீங்க, என்ன இந்த பிள்ளையை எப்படியெல்லாம் பேசிட்டுமேனு உங்களுக்கு வருத்தமாக இருக்காதா, கில்ட் ஆவீங்க நீங்கள் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டேன், நீங்கள் கிளம்புங்க முதல்ல, நீங்கள் அது என்னைக்கு சேர்ந்து வாழ்றீங்களோ அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விரட்டுறாங்க. தள்ளி விடுற அளவுக்கு. காவேரி அவங்க அம்மாவை பிடிச்சி போதுமா போதும், நீ பண்ணதெல்லாம் போதும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நான் பண்ணதெல்லாம் போதும், என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வைத்து வைத்து அடிச்சுட்டு அழுகுறாங்க. என்ன நடந்துச்சு காவேரி, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது பெரிய பிரச்சனையா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியில எல்லாரும் முன்னாடியும் சொல்லவும் முடியல. அங்கே குமரனோட அம்மா அவங்க எல்லாருமே இருக்காங்க, நர்மதா இருக்காங்க. சரி அவங்க முன்னாடி எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு காவேரி நிற்க, என்ன பண்றது, உன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்காப்பா, சந்தோஷமா உனக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய் அப்படியே ஒரு பயங்கர எமோஷன், கண்ணில் கண் கலங்க காவேரியை பார்க்குறாரு. உங்களுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், என் பொண்ணை இப்படி நாசம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. பின்ன என்னப்பா கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்க, எதுக்குப்பா என் பொண்ணை தொட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கியே, உனக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு. நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோன்னு ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், யாராவது நம்புனீங்களா? அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னா அதுக்கு காரணம் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா பெருசாக இழந்திருக்கீங்க, என்னையா பேச்சு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜய் மேலே தான் குற்றம் சொல்கிறாங்க. காவேரி சம்மதத்தோட தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னமோ உலகத்தில் இல்லாத தப்பு நடந்துட்ட மாதிரி பேசுகிறீங்க, நாங்கள் தான் சொல்கிறோம்ல புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தொடங்கிட்டோம், எதார்ச்சியாக நடந்த விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் எங்கிட்ட இருந்து என் காவேரியை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமாக தான் அந்த குழந்தை உருவாயிருக்கு, அந்த குழந்தை தான் எங்களை வந்து சேர்த்து வைக்கணும்னு இருக்கு போல அப்படின்னு காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காவேரியுமே அதே தான் நினச்சாங்க, குழந்தை அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்க வந்திருக்கியா கண்ணா அப்படின்னு வயதில் இருக்கிற குழந்தைகிட்ட பேசினாங்க. இப்போ விஜய்க்கும் அதே மாதிரி தோணுது அப்படிங்கிறது. ஆனாலும் அந்த விஷயத்தெல்லாம் என்ஜாய் பண்ண முடியல. சாரதா எமோஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா விஷயத்துல ஒரு கிளாரிஃபிகேஷன் விஜய்க்கு வரணும், வெண்ணிலாவோட முடிவு என்ன, அவங்க மனநிலைமை என்ன, விஜய்க்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சிருக்காங்கிறது சாரதாவுக்கு தெரியல. சாரதா பேச்சை கேட்டுதான் அவங்க ஒதுங்கியிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க. அப்பதான் காவேரி எல்லாத்தையும் சொல்றாங்க. உனக்கு பயந்துக்கிட்டு நீ வருத்தப்படுவேங்கிறதுக்காக மட்டும் நான் இங்க இருக்கேன்னு நினைச்சியா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி, இன்னும் எவ்வளவுதான் அவமானப்படுத்துவ, நீயும் நானும் இருக்கும்போது பேசுற ஓகே, அத்தை இருக்காங்க கீழே அன்னைக்கு அத்தனை பேர் இருந்தாங்க, எல்லாரும் முன்னாடி என் புருஷனை அவமானப்படுத்துறியம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உன் புருஷன் எங்கேருந்து வந்தான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லி சாரதா வந்து காவேரி அடிக்க போறாங்க. விஜய்க்கும் வந்து சாரதாவோட கையை பிடிச்சிடுறாங்க. இதுக்கு மேலே எதுக்குமே நான் பார்க்க மாட்டேன், என் பொண்டாட்டி மேலே ஒரு அடி படக்கூடாது, என்ன நீங்கள் குழந்தைய அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவன் என் குழந்தை தான், நீ வெளியே போறியா இல்லையா அப்படின்றாங்க. முடியாதத்த, இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், என் காவேரியை என் கூட அனுப்பி வைக்கணும், நீங்கள் அனுப்பாட்டினாலும் அவளை தூக்கிட்டு போகிற அளவுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே நிற்கிறாரு. நம்ம சாரதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை தலையை அடிச்சுட்டு அழுகுறாங்க. விஜய் வந்து சாரி குமரன் வந்து விஜயை தனியாக கூட்டிகிட்டு போய், பிரதர் இருங்க ஒரு நிமிஷம் பேசிக்கலாம், தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க, அவங்களுக்கு ஏற்கனவே நெஞ்சு வலி வரும், ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு எதுவும் பேசி பெருசு பண்ணாதீங்க, எல்லாமே சரியாக போயிடும், இத்தனை நாள் இருந்த மாதிரி நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே யாருக்காகவும் என்னால் பார்க்க முடியாது, காவேரி என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான் அப்படின்ட்டு மறுபடியும் விஜய் உள்ளே வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. காவேரி என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.